அதை தாண்டி தான் நேசித்த கலையை ஒரு ஆயுதமாக எடுத்துக்கொண்டு வாழ்வையும் அந்த கலையை வைத்துக் கொண்டு போராடும் ஒரு போராளிகளாகவும் கலைஞர்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே எங்களுடைய பிலிப் ஜான் கவாஸ் அவர்கள் ஒரு கலை போராளியாக நாங்கள் கொண்டாட வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், நீண்ட இடம்பெயர்வின் போது கூட அந்த ஒற்றை ஹார்மோனியத்தை தூக்கிக் கொண்டு இங்கே அவர்களோடு இணைந்து பணியாற்றிய கலைஞர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இந்த வன்னி நிலப்பரப்பிலே கொடிய நோய்களுக்கு மத்தியில், மிக பெரும் பொருளாதார நெருக்கடி, உணவு நெருக்கடிக்கு மத்தியில் கூட அந்த கலையை கைவிடாது அதை நேசித்த ஒரு கலைஞன் தான் பிலிப் ஜோன் கவாஸ் அவர்கள். எனவே அந்த பெருமை எங்களுடைய வரி நிலத்துக்குரியது. இந்த இசைக்கருவிகளை இசைப்பதில், அதாவது ஹார்மோனியத்தை இசைப்பதில் அவருக்கு நிகர் வேறொரு நிலையில் ஏன் அதை குறிப்பிடுகிறார்கள் என்றால், இங்கே இசை நாடக வரலாற்றை பார்த்தோம் என்றால் முக்காவாசி பகுதி பிலிப் ஜோன் கவாஸ் அவர்கள் இல்லாமல் இருக்க முடியாது. அவர் ஏறாத மேடைகளே இல்லை, செல்லாத பிரதேசங்களே இல்லை. உங்களுக்கு தெரியும், எங்களுடைய இசை நாடக கூத்து மரபிலே மிகவும் புகழ்பெற்ற வைரமுத்து, செல்வராஜா, யமன் மார்க்கண்டு, தைரியநாதன், அதற்கு பிறகு இந்த இசை நாடகத்தையும் கூத்தையும் தங்கள் இங்கே செய்து கொண்டிருக்கின்ற இளம் கலைஞர்கள் அவர் ஏறாத மேடைகள் இல்லை, அவர் வாசிக்காத கலைஞர்கள் இல்லை. ஜோன் கவாஸ் வந்தால் தயக்கம் இல்லாமல், அச்சம் இல்லாமல் அந்த மேடையில்.